சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாதாந்த முதியோர்களுக்கான நிதி வந்து நாங்கள் வழங்க போகிறோம். இது வந்து மாவீரர் குடும்பங்களை உள்ளடக்கிய பெற்றோர்கள், அது மட்டும் இல்லாமல் அனாதைகளாக இருக்கிற பெற்றோர்கள், எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் இருக்கிற பெற்றோர்கள், உண்மைக்குமே அங்கே வாராக்கள் எல்லாருமே பராமரிப்பு இல்லாமல் ஒரு நேர உணவுக்கு கஷ்டப்படுற குடும்பங்கள். ஸோ அப்படியான குடும்பங்கள் குடும்பங்கள் இல்லாமல் தனிநபர்களாக வாழ்கிற அந்த முதியவர்களுக்கு தான் நாங்கள் இந்த நிதியை கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து வழமையாக வந்து முப்பதாயிரம் ரூபா உதவியை வந்து டென்மார்க்கில் இருக்கிற அன்னலிங்கம் அண்ணா வந்து அவருடைய தந்தை வள்ளிபுரம் ரத்தினம் என்று சொல்லப்படுற ஐயாவினுடைய நினைவார்த்தமாக வந்து வழங்குறவர், பத்து பேருக்கு வந்து வழங்குறவர் மூவாயிரம் ரூபாய் படி. அது மட்டும் இல்லாமல் கனடாவில் இருக்கிற ஸ்ரீ ராமச்சந்திரன் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிபுரம் தம்பிராசா, கிருஷ்ணபிள்ளை சதாசிவம், சதாசிவம் தங்கமணி என்று சொல்லப்படுற மூன்று பேர்களுடைய நினைவார்த்தமாக வந்து நாற்பதாயிரம் ரூபா உதவியை வந்து நாற்பது முதியவர்களுக்கு நாலு பத்து முதியவர்களுக்கு வந்து வழங்குறவங்க. ஸோ இன்றைக்கு அந்த நிதியை தான் நாங்கள் இப்போ வழங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மேலதிகமாக எங்களுக்கு ஒரு இருபது முதியவர்களுக்கிட்ட இப்போ ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, தங்களுக்கு இந்த உதவி தர சொல்லி வந்து டெய்லி எங்களை தேடி வந்து முறையிடுறவங்களாக வந்து இருக்கிறாங்க, தங்களுக்கு இந்த உதவி தாங்கன்னு சொல்லி வேதனைப்படுறாங்களா இருக்கிறாங்க. ஸோ மேலதிகமாக யாராவது யாராவது வந்து ஒரு அஞ்சு பேரையோ பத்து பேரையோ மாதாந்த மூவாயிரமோ நாலாயிரமோ கொடுத்து உதவி செய்யக்கூடிய மாதிரி யாரும் சொந்தங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கள். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு முறை, அதாவது அமாவாசை, அதாவது தங்களுடைய தந்தை, இப்போ உங்களுக்கு ஒரு தந்தை ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் இறந்தால் அவருடைய ஞாபகார்த்தமாக வந்து வழங்கப்படுறதா இருக்கும். இந்த நிதி கூட இவர் இந்த முதியவர்களுக்கு வந்து உணவு உணவு கொடுக்க சொல்லி தான் வந்தது. நான் தான் அது அவர்களுக்கு இன்னும் பிரயோசனமாக இருக்கட்டும்னு சொல்லி அதை நிதியாகவே வழங்குகிறோம். ஸோ மேலதிகமாக அவங்களுடைய தந்தையினுடைய ஞாபகார்த்தமாக வந்து உணவு வழங்குகிற செயற்பாட்டை இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் இல்லைன்னு சொன்னால் நிதியாக கொஞ்சம் முதியோர்களுக்கு வழங்கக்கூடிய சொந்தங்கள் வந்து நீங்கள் வழங்கிக் கொள்ளலாம். இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்கள். மேலதிகமாக முதியோர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், முதியோர்களுக்கு உணவு வழங்கக்கூடியவர்கள் வந்து கீழே இருக்கிற தொலைபேசியில் இருக்கிற தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களோட கதைச்சு அந்த விஷயங்களை செஞ்சு கொள்ளலாம். சரி, அம்மாக்கள் எல்லாருக்குமே வந்து வணக்கம். அப்பாக்களும் இருக்கிறீங்க உங்களுக்கு வழமையாக தெரியும். நாங்கள் மாதாந்த அடிப்படையில் வந்து இந்த முதியவர்கள் விதவைகளுக்கு வந்து வந்து இயன்றளவு உதவியை வந்து பெற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு நேர சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லி, ஒரு மாதத்தில் வந்து ஒரு நேர சாப்பாடு நல்ல வடிவாக வாங்கி கொடுக்க சொல்லி எனக்கு நிதி வாருது. நான் அதை வந்து உங்களுக்கு அதை பணமாக தந்து கொண்டிருக்கிறேன். அதை ஒரு நாளில் நீங்கள் செலவழிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை ஒரு பணமாக நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு ரெண்டு பேர் வந்து உதவி செய்கிறார். ஒன்று வந்து டென்மார்க்லேருந்து எங்களுடைய அன்னலிங்கம் அண்ணா உதவி செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் கனடாவிலேருந்து ஸ்ரீ ராமச்சந்திரன் என்று சொல்லப்படுற அண்ணா உதவி செய்கிறவர். கனடாவிலேருந்து அவர் நாற்பதாயிரம் ரூபாய் அனுப்புகிறவர் முதியோர்களுக்கு கொடுக்க சொல்லி.
டென்மார்க்லேருந்து அன்னலிங்கம் அண்ணா முப்பதாயிரம் ரூபாய் அனுப்புகிறோம் உங்களுக்கு கொடுக்க சொல்லி. அந்த அடிப்படையில் வந்து ஸ்ரீ ராமச்சந்திரன் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிபுரம் தம்பிராசா, கிருஷ்ணபிள்ளை சதாசிவம், சதாசிவம் தங்கமணி என்று சொல்லப்படுற மூன்று பேருடைய நினைவார்த்தமாக வந்து, அதாவது அப்பாக்களுடைய இறப்பை முன்னிட்டு தான் அமாவாசை கொண்டாடப்படுறது. ஸோ இந்த மூன்று பேர்களுடைய நினைவார்த்தமாக வந்து நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அன்னலிங்கம் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிபுரம் ரத்தினம் என்று சொல்லப்படுற அவருடைய தந்தையினுடைய நினைவார்த்தமாக வந்து மூவாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருக்கிறார். ஸோ அப்போ மொத்தம் இருபது பேருக்கு நாங்கள் இப்போ உதவி செய்துன்னு வந்தாங்க. இதுக்கு முதல்ல வந்து யாருமே எங்களோட தொடர்பு கொள்ள இல்லை பெருசாக. அப்போ நாங்கள் போய் நேரடியாக போயிட்டு யார்டையும் கேட்குறதில்ல, உங்களுக்கு உதவி வேணுமா அப்படின்னு நாங்கள் கேட்குறதில்ல. எங்கள்கிட்ட யாரும் தேடி வந்தால் அவங்க லிஸ்ட்டை நாங்கள் எழுதி வச்சிருப்போம். இன்னொருத்தர் மூலமாக கதைச்சு அதை வாங்கி கொடுக்குறது வழமை. அப்போ இந்த முறை தான், இந்த மாதம் தான் நீ ரெண்டு மூணு ஒரு அஞ்சாறு பேர் எக்ஸ்ட்ரா வேணும் வந்த நீங்கள் இங்கே. அப்போ அதனால வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த பத்தாம் தேதி கடையில் வந்து இல்லை ஒரு பன்னெண்டாம் தேதி கடையில் வந்து அந்த நிதியை உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி தருவேன். சரியாம்மா? அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூவாயிரம் ரூபா நிதி வந்து, அதாவது அன்னலிங்க மன்னாருடைய நிதி உதவியை வாங்குறார்கள் வந்து ஒன்று வந்து செபமாலை, சின்ன செபமாலை என்னம்மா வாங்குவோம் பாருங்கம்மா, மூவாயிரம் ரூபா இருக்கா? ஓகே சரி அம்மா, சைன் பண்ண தேவையில்லை, நான் அப்புறம் பண்ணிவிடுவேன். இது அடுத்தது வந்து கந்தையா பார்வதி, கந்தையா பார்வதி வேற இல்லையா? ஓகே. கனகலட்சுமி. இப்போ வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னலிங்க மன்னாருடைய உதவியை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஓகே சரிதான் நம்ம உங்களுக்கு மூவாயிரம் இருக்குது தானே? தங்கராசா நாகேஸ்வரி.
சரி வாங்க.
சரி அங்கே இல்லைங்கம்மா, என்ன கவனம் பாருங்கம்மா, மூவாயிரம் ரூபா இருக்கா? ஓகே. அடுத்த வந்து ஈஸ்வரநாதன் சுதாநிதி. பாருங்கம்மா, மூவாயிரம் ரூபா இருக்கா? திரேசா,
வாங்க வாங்க.
பார்வதி, அன்னலட்சுமி. நீங்கள் அன்னலட்சுமி. ஓகே, மூவாயிரம் ரூபா இருக்கா? சரி. அடுத்தது வந்து சரோஜினி தேவி. உங்களுக்கு என்ன பேரம்மா? திரேசாவா? வாங்க.
சரோஜினி நான் கொடுக்கணும் உடம்பு
ஓகே, அன்னலட்சுமி வாங்கிட்டா சரோஜினி தேவின்றே கொடுத்துட்றீங்களா?
இந்த இருக்கிறா
துசாந்தினி,
இதாக்கா கூப்பிட்டு போ.
வாங்க.
சங்கீதா, நான் ஸோ இப்போ இதில் வந்து பத்து பேருக்கு வந்து தந்திருக்கவன உதயகுமாரி இப்போ வந்து நாலாயிரம் ரூபா உதவியை வந்து ஸ்ரீராமச்சந்திரன் அண்ணா செய்கிறவர் அவருடைய அந்த மூன்று பேருடைய நினைவார்த்தமாக வந்து அதில் வந்து இப்போ இந்த நாலாயிரம் ரூபா நிதியில் வந்து முதலாவது உதயகுமாரி. நீங்கள் நாலாயிரம் ரூபாய் வாங்குறீங்க நீங்கள் வளமையாக தொடக்கத்தில் இருந்தானே
ஆட்டை.
பேங்க்லாம் எடுத்துன்னு வந்தேன். இந்தாங்க நாலாயிரம் ரூபா இருக்கா? ஓகே. தெய்வானை நாலாயிரம் ரூபா இருக்காம்மா? தவமணி
ஒரு
நாங்கள் நாலாயிரம் ரூபா இருக்கா? மதனாவதி, கமலலோஜினி, நாகம்மா.
அதம்மா.
இங்கே போயிட்டு வேற
ஓ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஓகே சரி அம்மா நாலாயிரம். ஓ போயிட்டு வாங்க. மீனலோஜினி, ஸ்ரீ பூ பூபதி தேவி, ஜெய பூபதி. ஓகே நாலாயிரம். மற்ற நீங்கள் என்னம்மா? நீங்கள் என்ன உங்களுக்கு தெரியல என்ன? வாங்கம்மா நீங்கள். ஓ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஓ பாருங்களா பின்னேரம்
ஓ ஓ நான் பாருங்க பாருங்க. ஓகே இப்போ இதில் வந்து இந்த மெட்ராக்கள் இருக்க எனக்கு பேர் விரதம் தாரீங்களா இருக்கா? சொல்லுங்கம்மா என்ன பேர்?
நான் தமிழ்ச்செல்வி தங்கராசா.
தானா தமிழ்ச்செல்வியா?
ஓ.
ஃபோன் நம்பர் தான் நீங்கள் என்ன சொல்லுங்கள் இருந்தாலும் இருக்கா? அடுத்த ஆள் என்ன பேர்?
அருமநாதன் கோடீஸ்வரி, சானா வேதநாயகி.
சானா வேத ஈனா தமிழ்ச்செல்வியா?
வேதநாயகி. அருமநாதன் கோடீஸ்வரியா?
இங்கே வாங்க, நீங்கள் பதிஞ்சு வருங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் மணி.
நம்பர் சொல்லு. என்ன இனிஷியல்?
எட்டாம் நாலாம்.
பாலட்சுமி பாவனமணி.
வருவா.
Phone number?
சைபர் எழுபத்தி ஆறு நாற்பத்தாறு எழுபத்தி ஒம்பது அஞ்சூற்றி எழுபத்தெட்டு.
ம் ம் ம்
எல்லாரும்
புஷ்பராணி மாணிக்கவாசகம் புஷ்பராணி.
Phone number?
சைபர் எழுபத்தேழு சைபர் ரெண்டு அறுபது.
ம் ம் சைபர் எழுபத்தி ஆறு.
நான் வந்து அம்மாவோட எல்லாம் கதைச்சிட்டு தான் போனேன். நீங்கள் இல்லை தம்பி அம்மாவோட ஃபோன் நம்பரே கொடுத்துட்டு போனேன்.
அம்மா எனக்கு சொல்லல உண்மைக்கும்.
நம்மளோட தம்பி இல்லை, தம்பி எங்கே போயிட்டு வந்தேன் சொல்லி ஃபோன் அந்த ஃபோன் நான் அந்த பிள்ளை கோயிலுக்கு
ஆ சரி அப்போ நம்ம நீங்கள் இந்த அந்த நாலாம் குரு கதை கடையிருப்பீங்க. ஆ ஆ சொல்லுங்கள்.